தாகத்துக்கு தா என்றாள். ரெண்டு பேர்த்துக்கு தெரிஞ்ச ஒரு கலாச்சாரம் இருக்கு. இந்த சமாரியா ஸ்திரீ தண்ணீர் மூலம் வந்திருக்கிறா. அந்த தண்ணீர் மூலம் வந்த அந்த கிணறு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவங்க தண்ணி மொண்டு குடிச்ச அந்த கிணறு. வேணும்னே அந்த பெண்ணை பார்க்கணுன்னே போயிருக்காரு. ஆனால் அந்த பெண்ணோட கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா இவரே சொல்றாரு, எதுவுமே செரலன்றாரு. வாழ்க்கை திருப்தி ஆகல, இன்னும் யாரை கட்டலாம் தான் நீ ட்ரை பண்ணிருக்க. இதெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்காரு அவர். இதெல்லாம் தூரத்துலேருந்தே பார்க்குறாரு. இந்த எமோஷ்னலாக அவ எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்கிறான்றத சரீர பிரகாரமாகவும் பார்க்குறாரு, ஆவிலையும் புரிஞ்சுக்கிறாரு. இதை புரிஞ்சுட்டு தான் அந்த பெண்கிட்ட போய் பேசுகிறாரு. ஸோ இந்த கிணறுல நிற்கிறாரு. இந்த கிணறு வந்து ஆபிரகாம், ஈசாக்கு இவங்க தண்ணி குடித்த கிணறு. அந்த நாட்களில் அவங்க ஒரு பெண்ணை பார்த்து செலக்ட் பண்ணோம். இப்போ வந்து ஆன்லைன்லேயே மேட்ரிமணிலாம் கொடுத்தோன்னா மாப்பிள்ளை கிப்பிள்ளை பார்த்து செட் பண்ணி பேசிக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை. அதனால் ஈசாக்க ரெபேக்காள் எப்படி பெண் பார்க்க போகும்பொழுது கிணறு பக்கத்தில் நின்றுட்டு ரெபேக்காள் சொல்கிறா, என் ஆண்டவனே குடியும், இன்னும் ஒட்டகங்களுக்கு சேர்ந்து வார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போது ஒட்டகத்துக்கு சேர்ந்து நிறைய தண்ணி வார்க்கும் பொழுது அந்த மனுஷன் முடிவு பண்ணிடுறான், இந்த பெண்ணை தான் நம்ம எடுக்கணும்னு முடிவு பண்ணிடுறான். அதனால இஸ்ரேல் கலாச்சாரத்தில் காலங்காலமாக பெண் பார்க்கறத எப்படி மாற்றிட்டாங்கன்னா, யாருக்காச்சும் எந்த பெண்ணாச்சும் பிடிச்சிச்சுன்னா பசங்கெல்லாம் போய் அந்த கிணறு பக்கத்தில் போய் நின்றுவாங்களாமா. எந்த பெண்ணை பிடிக்குதோ அந்த பெண்ணை பார்த்து தாகத்துக்கு தா. அந்த பெண்ணு வந்து குடத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து ஊத்துச்சுன்னா சக்ஸஸ்ஸு, குடத்தை எடுத்து டமால் டமால் நாலு அடி அடிச்சிச்சுன்னா ஃபெயிலியரு. இப்படி தான் அங்கே பெண்ணு பார்க்குற முறைமையை இந்த வாலிபர்கள் செட் பண்ணி வச்சுருக்காங்களாமா. இவர் அதை ஃபாலோ பண்ணுறாரு. இயேசு போய் அந்த கிணத்து பக்கத்தில் நின்றுட்டு, தற்கால இயேசுவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு கிரீன் டீ கார்டு வச்சிருப்பாரு. அந்த காலத்தில் அந்த கல்ச்சரில் என்ன பண்ணாங்களோ அதை தான் இங்கே ஃபாலோ பண்ணுறாரு. என்ன ஃபாலோ பண்ணுறாரு? தாகத்துக்கு தான் கேட்குறாரு. அவர் ஒன்றும் குடிக்க தண்ணியெல்லாம் கேட்கல, அவர் வேற ஒன்றை கேட்குறாரு. இது அந்த பொண்ணுக்கும் தெரியும். ஆனால் இங்கே என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு இருக்கிற தேவனை குறித்ததான கேள்விகள் அதுக்கு யாருமே பதில் சொல்லல. ஏன்னா இவ வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கிறனால ஆசாரியன்ட்டு போனால் பதில் தர மாட்டான், கல் எடுத்து அடிப்பான், வேற யார்ட்டையும் பேச முடியாது. அதனால உச்சி டைம்ல இவ தண்ணி எடுக்க வரான்னா ஊர்லேருந்து ஒதுக்க வச்சிருக்காங்க இந்த பெண்ணை. ஊர்லேருந்து ஒதுக்கப்பட்ட, சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்ட பெண்கள் தான் பகல் 12 மணிக்கு போய் தண்ணி எடுக்கணும். மற்ற குடும்ப பெண்கள்லாம் காலையிலேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த பெண் இப்படி எமோஷ்னலாக டேமேஜாக இருக்கிறத பார்த்துட்டு தான் சம்மந்தம் வைக்கிறதுக்காக போயிருக்காரு. எல்லாம் சொல்லுங்க, சம்பந்தம். நம்ம ஆண்டவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது பேர் என்னது?
சம்பந்தம். எங்க சம்பந்தம் வைப்பாரு? எங்கெல்லாம் வைக்கக்கூடாதோ அங்கெல்லாம் வைப்பாரு. யார் யாரெல்லாம் சம்பந்தம் வேணாம்னு தள்ளி விட்டாங்களோ அவங்கள தான் சூஸ் பண்றாரு. கரெக்டாக சூஸ் பண்ணி இவன் இந்த மாதிரி டேமேஜில் இருக்கான், சரியான விதத்தில் என்ன வெளிப்படுத்திட்டேன்னா இவனை மாதிரி ரட்சிப்ப உலகத்துக்கு பறைசாற்றுவன் ஒருத்தனும் இருக்க மாட்டான்னு தெரிஞ்சு இந்த பெண்ணிட்ட போய் தாகத்துக்கு தா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பெண்ணுக்கு புரியல. அதனால் அந்த பெண்ணு கேட்குது, நீ யூதனாக இருக்கிற, நான் சமாரியாராக இருக்கிறேன், நம்மளுக்குள்ள சம்மந்தமே இருக்காதே, அப்படி இருக்க நீ எப்படி என்கிட்ட தாகத்துக்கு தான் கேட்குற அப்படின்னு பேசுது அந்த பெண்ணு. இவர் சொல்கிறாரு, பேசிட்டு இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியல, நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ வந்து என்கிட்ட கேட்டிருப்ப, நான் உனக்கு நிறைவானதை தந்திருப்பேன், ஜீவ தண்ணீரை தந்திருப்பேன். இந்த கிணத்துல நீ குடிச்ச டெய்லியும் தண்ணி எடுக்கிற, டெய்லியும் தாகம் வருது, ஆனால் நான் குடிக்கிற தண்ணியை நீ குடிச்ச அப்படின்னா ஒரு காலமும் உனக்கு தாகம் வராது. இதுக்கப்புறம் எந்த மனுஷனையும் நீ தேடி போக மாட்ட, என்னோட ஸ்டாப் ஆயிப்ப. அதனால சம்மதம் வச்சுக்கலாமான்னு கேட்குறாரு. இது வரைக்கும் 5, கடைசி ஃபைனல் 6வதா என்ன முடிச்சிரு. அப்போ இந்த பெண்ணுடைய எமோஷ்னல் அதை புரிஞ்சு அதை வெளியே எடுத்து அதுக்கு பதில் கொடுக்குறாரு. அந்த பெண் இயேசு இப்படி பேசுறதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டா. அதனால கேட்குறா. அடுத்த அதிகார 11 வசனத்தை பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்திரீ ஆண்டவரே அப்படின்றுச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு யூதன் அப்படின்ற பார்வையில் பார்த்துச்சு, அப்புறம் ஆண்டவனே அப்படின்றுச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே நீ தீர்க்க அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருச்சு. ஏன்னா அந்த பெண்ணுக்குள் இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்க முடியாத கேள்வியெல்லாம் எமோஷனல்ல வச்சிருக்கா, உணர்வுல வச்சிருக்கா, உணர்வு பூர்வமான சென்சிட்டிவான சில கேள்வி. அதை அவளா எடுக்கல, இவரா கொக்கி போட்டு எடுக்கிறாரு. எடுத்து எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு. அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனால இயேசுவோடு மிங்கிள் ஆயிட்டா. ஆனதுனால இவ இயேசு குறித்து ஒரு பிக்சர் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறா. ஃபர்ஸ்ட் யூதான்னு பார்த்தா, அப்புறம் ஆண்டவன் சொன்னா, இப்ப தீர்க்கதரிசின்றா. அடுத்தது பாரு என்ன சொல்றான்னா, உலகத்தில் வருகிற மேசியா நீதான், தேவகுமாரன் நீதான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டா. கண்டுபிடிச்சி தாகத்துக்காக தண்ணி எடுக்க வந்தா பாருங்க, அந்த குடத்தை தூக்கி ஒரே போடு போட்டு ஊருக்குள்ள போய் கத்தி சொல்றா, நான் மேசியாவை பார்த்தேன். அந்த ஊர் ஜனமே வருது. அந்த இயேசுவை பார்த்து அவர் வார்த்தையை கேட்டு அந்த முழு பட்டணமும் ரட்சிப்படைவதற்கு இவ காரணமா இருக்கிறா. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு புருஷன், தலையா இருக்கிற ஒரு புருஷன் எமோஷனல்ல மனைவி எங்கெங்கெல்லாம் இருக்காளோ அதுக்கு சரியான பதிலை கொடுத்தா போதும், மிகப்பெரிய ரட்சிப்பை அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கலாம், மிகப்பெரிய பலனை அவங்க வாழ்வுல இருந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பெண் இயேசுவை விட்டுருப்பான்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. ஆமே.
மேசியாவை கண்டால், மேசியா தன்னுடைய சரீரத்தில் காணப்படுகிற ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை மனுஷனுங்க பார்க்குறமா அவர் பார்க்கல, அவர் வேற விதமா பார்க்குறாரு. அந்த பிரச்சனையை வேற மாதிரி டீல் பண்றாரு. டீல் பண்ணோட ரிசல்ட் என்ன அப்படின்னா மிகுந்த சந்தோஷம்.